Sri Rajarudrakaliamman ஆலயத்தில் நமது ராஜருத்ரகாளியம்மனிற்கு இன்று பௌர்ணமி தினமான இன்று முப்பலியுடன் கூடிய 22 கோழி மற்றும் 22 பூசணிக்காய் பலி. நமது ராஜருத்ரகாளியின் பரிபூரண அருளை பெற்று அனைவரின் குறைகளும் பில்லி சூனியம் பேய் பிசாசு ஏவல் போன்ற கெட்ட நிலை தொந்தரவுகளும் தங்களை விட்டு விலகி உலக மக்கள் நலம் காக்க வேண்டும் என்பதற்காக இன்று பலி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்று கொல்லிமலையிலிருந்து சிறப்பு விருந்தினராக இன்றைய நாள் பூஜையை முழுமையாக ஏற்று நடத்தி கொடுத்த கொல்லிமலை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சந்திரசேகர் ஐயா அவர்களின் பூஜையாகப்பட்டது இன்று வெகு சிறப்பாக நடைபெற்று இன்றைய இரவாகப்பட்ட நிலையில் முப்பலியுடன் கூடிய எருமகிடாய் பலி நமது ராஜருத்ரகாளி அம்பாளிற்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அனைவரும் நமது ராஜருத்ரகாளியை தரிசித்து அவளினுடைய முழுமையான ஆசியினை பெற்று எல்லா குறைகளும் நீங்கி பல்லாண்டு பல்லாண்டு வாழ எல்லாம் வல்ல ராஜருத்ரகாளியை வேண்டுகிறோம். ஸ்ரீ ராஜருத்ரகாளியே துணை.